வணக்கம், இது JenTalks. நேற்று இரவு 8 மணிக்கு puthiyathalaimurai தொலைக்காட்சியில நேர்பட பேசு நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக போயிருந்தேன். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து SG Surya, Dravida Munnetra கழகத்திலிருந்து டாக்டர் சஃபி சுலைமான், அரசியல் விமர்சகர் ரமேஷ் சேதுராமன் இவர்களோடு நானும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்தேன். ரூபாய் 10,000 கோடி கொடுத்தாலும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியதை நேற்று எடுத்திருந்தாங்க. நேற்று முன்தினம் முதலமைச்சர் பேசியிருந்தாரு. அன்றே வேறு சில தொலைக்காட்சிகள் எடுத்தன. puthiyathalaimurai அந்த தலைப்பை நேற்று எடுத்திருந்தார்கள். Modi அரசு தரும் நெருக்கடியை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது திமுக அரசு அப்படிங்கிறது அந்த முதன்மையான கேள்வியாக அந்த நிகழ்ச்சியை நடந்தாங்க. நிகழ்ச்சியை விஜயன் நெறிப்படுத்தினாரு. அதுல பெரிய அளவுல நிதி சார்ந்த பிரச்சனையாக 10,000 கோடி வந்தாலும் வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு இங்க உள்ள நிதி நிலைமை என்ன அப்படின்னு டெக்னிக்கலாக போகல நிகழ்ச்சி. அப்படி இருந்திருந்தால் அது வந்து ஒருவேளை மக்கள் வந்து விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு நினைத்திருக்கலாம். அதனால மீண்டும் வந்து அது மொழி கொள்கை, அப்புறம் இரட்டை நிலை, அந்த மாதிரியான பரஸ்பர குற்றச்சாட்டுகளோடவே தான் நிகழ்ச்சி இருந்தது. ஆனால் ஒரு விஷயத்தை குறிப்பிடணும், அங்க சப்ஜெக்டை தாண்டி வேற யாரும் அதிகமாக வேறு திசைகளுக்கு இழுத்துட்டு போகல, திசை திருப்பல்கள் எதுவும் இல்லை, பொய்யான குற்றச்சாட்டுகள் இல்லை, பொய்களை பேசி புனைவுகளை பேசி நிகழ்ச்சியினுடைய தரத்தை கீழே இழுக்கிற மாதிரி பேசல. பாரதிய ஜனதா கட்சியின் சூர்யாவும் அரசியல் விமர்சகர் சேதுராமனும் முழுக்க முழுக்க சப்ஜெக்ட் தான் பேசினாங்க. சப்ஜெக்ட்ல அவர்களுடைய புரிதலை அவங்க வெளிப்படுத்தினாங்க. டாக்டர் சஃபி சுலைமானும் நானும் அந்த பிரச்சனையில எங்களுடைய புரிதலை நாங்க பேசுறோம். அவர்களும் அவர்களுக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில அவர்களுடைய புரிதலை பேசினாங்க. நாங்களும் எங்களுக்கு நாங்க பார்க்கிற செய்திகளின் அடிப்படையில நான் பேசினேன். அவருக்கு கட்சியில் இருந்து பேசக்கூடிய நிலைப்பாடுகளிலிருந்து அவர் பேசினாரு. அவரும் வந்து தனிப்பட்ட முறையில தரவுகளோட வந்திருந்தாரு. இப்படியாக அந்த நிகழ்ச்சி போச்சு. வெளியில் வரும்போது ஒரு நல்ல விவாத நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பல இடங்கள்ல அந்த மாதிரி தான் உணர்வோட வரேன். எல்லா நாட்களும் அந்த மாதிரி உணர்வோட தான் வரேன். எங்கேயாவது ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான் பிரச்சனைகள் வருது. மற்றபடி நிகழ்ச்சிகள் வந்து பெரும்பாலும் நல்லா தான் போகுது. இதுல பேசும் இடத்துல நம்ம மைனாரிட்டியா இருக்கிறோமா மெஜாரிட்டியா இருக்கிறோமா இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் இல்லை. சில அவதூறுகளை தடுக்க வேண்டியவர்கள் தடுக்காம இருக்கும்போது வரக்கூடிய பிரச்சனை தான் சில இடங்கள்ல வருது. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா நிகழ்ச்சிகளையுமே சிறப்பாகத்தான் நடந்து கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். இதுல நேற்று பேசும்போது நான் 3 குழுக்களை பற்றி பேசினேன். அதை பற்றி எங்கேயுமே விரிவாக பேச முடியாது. அது எல்லாமே வந்து ஒரு அப்பிடைசர் மாதிரி. அதை பற்றி அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் அதை தொடர்ந்து அதை எடுத்து படிக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல சொல்றதுதான். அதுல முக்கியமானது ராஜமன்னார் கமிட்டி, டாக்டர் கலைஞர் ஆட்சியில இருக்கும்போது போடப்பட்ட குழு. மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் இடையிலான உறவு, அதுல எந்தெந்த அதிகாரம் யாரிடம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஆய்வுகளும் அது தொடர்பான பரிந்துரைகளுமாக இந்திய அரசியல் வரலாற்றுல மிக முக்கியமான டெவலப்மெண்டாக அந்த அதிகாரப்பூர்வமாக ஒரு குழுவில் இருந்து மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரங்கள் வேண்டும் என்று வந்த ஒரு ஆவணம் அது. அதனால அது சர்க்காரியா கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ், அதுவும் மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரங்கள் குறித்து பேசியிருக்குது. அதுக்கப்புறம் பின்னால வந்த பூஞ்சி கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ், அதுவும் மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரங்களை பற்றி பேசியிருக்குது. அதாவது இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்படும் போது என்ன உணர்வு இருந்ததோ அந்த உணர்வுகளை இந்த கமிஷன்ஸ் எல்லாமே புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பரிந்துரைகளை முன்வைக்கிறாங்க. இதற்கு நடுவுல வாஜ்பாய் தலைமையில BJP அரசு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இருக்கும் போதும் இந்திய அரசமைப்பு சட்டத்தையே ஆய்வு செய்வதற்கு வெங்கடாச்சலையா தலைமையில ஒரு கமிஷன் போட்டிருந்தாங்க. அவரும் பரிந்துரை கொடுத்தாரு. ஆனா அதுவும் வந்து எடுத்துக்கல யாரும். இப்படி பல்வேறு கமிட்டிகளும் பரிந்துரைகளும் இருக்கு. அது வந்து ஒரு பாசிங் ரெஃபரன்ஸாக சொல்லிட்டு அதை நான் முடிச்சுட்டேன். இந்த டீட்டெயில்ஸ் கூட அங்க சொல்லல. அந்த 3 கமிட்டிகளுடைய பெயரை மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா அதை எல்லாமே மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரங்கள்னு சொல்லிச்சு. ஆனா டெல்லி வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எதனால் அதை சொல்ல வேண்டியது இருக்குதுன்னா, ஸ்ட்ரக்சரல்லி அமைப்பு ரீதியாக மாநிலங்களுக்கு வந்து மாநிலங்களும் ஒன்றியமும் சமம் என்ற நோக்கத்துல அரசமைப்பு சட்டம் இருந்தாலும் மாநிலங்களும் ஒன்றியமும் சமம், ஒருவர் மேல ஒருவர் கீழே என்று இல்லை. இரண்டுமே ஒரே மாதிரியான அமைப்புகள் தான். நம்மளுடைய நிர்வாக வசதிக்காக இப்படிப்பட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற புரிதல் போய் அரசமைப்பு சட்டத்தின் போது சில விஷயங்களை ஒன்றிய அரசுக்கு சாதகமாக கொடுத்திருந்தாங்க, அதிகாரத்தை கொடுத்திருந்தாங்கிறது வந்து முதல்ல அதனுடைய சூழல் எப்படி இருக்குன்னு தெரியாம பிரிந்து செல்லும் உரிமைக்கான போராட்டங்கள் ஒருவேளை வந்து விட்டால் என்ன செய்வது அப்படிங்கிறதுனால சில அதிகாரங்களை டெல்லி அரசுக்கு குவித்து வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு துறையிலும் இருந்த அதிகாரங்கள் பறிபோய் மாநிலங்கள் கூடுதலாக, மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லாமலும் அனைத்தும் ஒன்றியத்தில் குவித்து வைக்கப்பட்டிருப்பதும் இருந்து தான் இன்று நாம் எதிர்கொள்ளக்கூடிய பல பிரச்சனைகள் வருது. இந்த கமிட்டிஸ் எல்லாமே ஆளுநருடைய ரோலை பத்தியும் பேசியிருக்கிறாங்க. அதனால அந்த பரிந்துரைகள் நிறைவேற்றப்படாமல் இருந்த காரணத்தினால நாம் என்னென்ன சிக்கல்களை அனுபவிக்கிறோங்கிறது இப்போ ஒரு சிக்கல் வரும்போது நினைவு உடனே அந்த பக்கம் போகுது. அதை நண்பர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால அதை சுட்டி காட்டி, மற்றபடி அதுல மெயினா நேற்று கலந்து கொண்ட நிகழ்ச்சியில நான் சொன்ன செய்திகள் எல்லா இடங்கள்லயும் சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஹிந்தி படிக்கிறாங்க தமிழ்நாட்டுல, அதுல அந்த மக்களுடைய அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல. சிபிஎஸ்இ படிக்க போகும்போது அதனுடைய பார்ட் அண்ட் பார்சலாக இந்த கல்வி முறையில ஹிந்தி இருக்கு, அதனால ஹிந்தி படிக்கிறாங்க. அது ஒரு விஷயத்தை எல்லாரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். Tamilnadu ல ஹிந்தி தடை செய்யப்படவில்லை. Tamilnadu அரசு ஹிந்தியை தடை செய்யவில்லை. நான் திமுக அரசுன்னு சொல்லல, Tamilnadu அரசு ஹிந்தியை தடை செய்யவில்லை. அப்படி இருக்கும்போது இங்க ஒரு சிலபஸ்ல ஹிந்தி இருந்ததுன்னா அதை அப்படித்தானே அனுமதிக்க முடியும். ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய, ஒன்றிய அரசு சார்ந்த கல்வி முறைகள்ல இருக்கக்கூடிய அரேஞ்ச்மெண்ட்டை நம்ம வந்து இங்க Tamilnadu க்குள்ள நீங்க அந்த ஸ்கூல் திறக்கணும்னா அங்கேயே நீங்க ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்ல முடியாது, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இங்க ஹிந்தி தடை செய்யப்படவில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த ஆர்குமெண்ட் எல்லாம் வைக்க மாட்டாங்க. அப்போ பள்ளிக்கூடங்கள்ல மாநில அரசு பாடத்திட்டத்துல படிக்க போகாம இங்க அதிகமாக மக்கள் வருவதற்கு என்ன காரணம், அரசியலுக்குள்ள இருக்கக்கூடியவர்களும் சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸை தொடங்குவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கும் பல முறை சொல்லியாச்சு, பல இடங்கள்ல சொல்லியாச்சு. நுழைவுத் தேர்வு அப்படிங்கிறத நீங்க வந்து அகில இந்திய நுழைவுத் தேர்வுகள், பொது தேர்வுகள்ல நீங்க வந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு தேர்வுகளை தயாரிக்கவில்லை என்றால் யாரும் அங்க போய் சேர மாட்டாங்க. 10th வரைக்கும் சிபிஎஸ்இல படிச்சுட்டு அதுக்கப்புறம் +1 +2க்கு Tamilnadu க்குள்ள வந்து பெரும் கூட்டமாக சேர்ந்தாங்களே அந்த காலத்துல, நுழைவுத் தேர்வு இல்லாத Tamilnadu கல்லூரி அனுமதிகள்லாம் நடக்கும்போது இப்படி ஒரு நிகழ்வு நடந்துகிட்டே இருந்தது. என்ன காரணம்? ஏன்னா காலேஜ் அட்மிஷனுக்கு, கல்லூரிக்குள்ள சேர்வதற்கு என்ன சிஸ்டத்தை நாம வச்சிருக்கிறோமோ அதை நோக்கி மாணவர்கள் இடம் பெயர்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கக்கூடிய செய்தி. அதற்கு பிறகு நேற்று முக்கியமாக முன்னால வந்த ஒரு செய்தி வந்து ஆபீசர்ஸ் எழுதுனாங்க letter, office chief secretary letter எழுதினாரு அல்லது டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி லெட்டர் எழுதினாரு. அதுல we are keen to sign MOU அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. We are keen to sign அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு என்ன, நாங்க ஒரு கமிட்டி போட்டிருக்கிறோம், கமிட்டி என்ன முடிவு செய்து பரிந்துரைக்குதோ அதை ஆய்வு செய்து முடிவெடுப்போம், நாங்க கையெழுத்து போடுறோம், ஆனா இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்றோம். இது பாசிட்டிவா இருந்தா போடுறோம், அவங்க நெகட்டிவ்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்க போட முடியாதுங்கிறது அதுல உண்டான நிர்வாக மொழியில் இருக்கக்கூடிய விஷயம். என்ன நீங்க கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறீங்க, இதுல எல்லாம் நாங்க சேர முடியுமா, நீங்க 10,000 கோடி கொடுத்தாலும் இந்த கொள்கையெல்லாம் நாங்க ஏற்க முடியுமா அப்படின்னு நாம் அரசியல் மேடைகள்ல பேசுறோம், மக்களிடத்துல பேசுறோம், பத்திரிகைகள்ல பேசுறோம். ஆனால் அரசுக்கு எழுதக்கூடிய லெட்டர் அப்படி எழுத முடியுமா? எழுத முடியாது. நிர்வாகத்திற்கென்று ஒரு மொழி இருக்கிறது. அந்த மொழியில தான் அது, மொழின்னா Tamil ல தானே எழுதுறீங்க அல்லது இங்கிலீஷ்ல தானே எழுதுறீங்க அல்லது ஹிந்தில தானே எழுதுறீங்கன்னு சொல்லக்கூடாது. சட்டம் கொடுத்த நீதிமன்றங்கள்ல சட்ட வல்லுநர்கள் பேசக்கூடிய மொழி வேற. நிர்வாக நடைமுறையில IAS IPS டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி அவங்களோட இருக்கக்கூடிய கரஸ்பாண்டன்ஸும் உரையாடல்களும் வேற, அவர்கள் மக்களோடு பேசுகின்ற மொழி வேற, மீடியால இவற்றையெல்லாம் பற்றி எழுதக்கூடிய நடை வேற, மொழி நடை வேற, அந்த மொழி வேற. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் அதுக்கு ஆன்மீக அரங்கத்துல பேசக்கூடிய மொழி நடை வேற. இது எல்லாமே ஒரு ஸ்டைல் வந்து ஃபார்ம் ஆகி இருக்குது. அதன்படிதான் அவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு பொருள் இருக்கிறதாகவும் நான் நினைக்கிறேன். அதனால அதுல we are keen to sign அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவுல புரிந்து கொள்ள முடியாது. We are keen to sign provided அப்படின்னு அந்த சென்டென்ஸுக்கு கீழெல்லாம் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா நம்ம வந்து துண்டாக பிரிச்சுட்டு நீங்க தான் ஒப்புக்கொண்டீங்களே கையெழுத்து போடுறேன்னு சொல்றதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. இதை சுருக்கமாக பேசணும். அதுக்கப்புறம் முதலமைச்சரை இப்படி பேசுவதற்கு தள்ளுவது யார், அதாவது அரசியல் செய்வது யார் அப்படின்னு கேட்கிற கேள்வியிலேருந்து தான் ஆரம்பிச்சது. அது இந்த மாதிரி பேசுவதற்கு அளவுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்குவது யாருன்னு பார்த்தா ஒன்றிய அரசு தான் அப்படிங்கிறதையும் பேசணும். மத்திய கல்வி அமைச்சர், ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் dharmendrapradhan பேசி அவர் வந்து NDTVக்கு கொடுத்த இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கிறாரு ஒரு விஷயம். அதை பற்றியும் நேற்று பேச்சு வந்தது. அதாவது சீக்கிரமா ஒரு நடைமுறை தீர்வு எட்டப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சுமூகமான நடைமுறை தீர்வு வரும் அப்படிங்கிற பொருள்ல அவர் சொல்லியிருந்தாரு. அதற்கு பாஜகவிலிருந்து வந்திருந்த SG Surya ஒரு விளக்கமும் கொடுத்தாரு. அடுத்த பட்ஜெட்ல ஃபண்ட் அலோகேட் பண்ணும்போது அந்த PM Sri பள்ளிகளுக்காக ஒதுக்கப்பட்ட தொகையை கழிச்சிட்டு மீதி சர்வசிக்ஷாங்கிறது பழைய பேரு, சமக்ர சிக்ஷா அபியான் SSA திட்டத்திற்காக கொடுக்க வேண்டிய பணத்தை மட்டும் மீதி எலமெண்ட்ஸுக்கு 3-4 எலமெண்ட்ஸ் இருக்கு, அதுல 3 எலமெண்ட்ஸுக்கான செலவுக்கான பணத்தை கொடுத்துருவாங்க, அதுல 60% கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. அதுதான் நடைமுறையில நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய தீர்வு என்றால் அது செயல்பாட்டுக்கு வரும். அதை அதிகாரிகள் பேசி அல்லது அமைச்சர்கள் பேசி அதை முடிவு செய்வார்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஆனா ஸ்ட்ரக்சரலா அந்த கமிட்டியை பத்தி எல்லாம் பேசணும்ல, அதுல இருந்து தொடரக்கூடிய இன்னொரு முக்கியமான விவாதம் ஒருவேளை ட்ரையா இருக்கக்கூடும் அப்படின்னு நினைக்கிற விவாதம் என்னன்னா, ஸ்ட்ரக்சரலா மாநிலங்கள் அதிகாரமற்றவையாக இருக்கின்றன. இதைத்தான் ஜெயலலிதா வந்து குளோரிஃபைடு முனிசிபாலிட்டிஸ்னு சொன்னாங்க. இதைத்தான் பேரரசரின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிற்றரசுகள் கலைஞர் வந்து சொன்னாரு. ரெண்டு பேரும் முதலமைச்சராக இருக்கும் போதே தான் சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க. இது எல்லாமே ஸ்ட்ரக்சரலாவே இருக்கு. இதுல எரியறத்தில எண்ணெயை விடுற மாதிரி தான் டபுள் என்ஜின் கான்செப்ட், இரட்டை என்ஜின் சர்க்கார் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அதுல எங்க கூட ஒன்றியத்துல யார் ஆட்சியில இருக்கிறோமோ அவங்க அந்த கட்சியை மாநிலத்தில் ஆட்சிக்கு வரலன்னா அவர்களுக்கு நாங்க எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு ஒரு சட்டவிரோத, அரசமைப்பு சட்ட விரோத ஒரு கோட்பாட்டை முன்வைத்து பிரச்சாரம் செய்கிறார்கள். அதை எல்லாரும் சிரிச்சுட்டு கேட்டுட்டு கைதட்டிக்கிட்டும் இருக்கிறாங்க. இந்த சிக்கலும் அதுக்குள்ள சேர்ந்து வருகிறது. அதனாலதான் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை ஒடுக்கி முடக்குவதற்கு இந்த மாதிரி கையில இருக்கக்கூடிய நிதிகளை கொடுக்கிறதும் கொடுக்காம இருக்கிறதுமாக இருக்கிறாங்களாங்கிற கேள்வி வருது. 10 ஆண்டுகள்ல ஒன்றிய அரசு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்துல கொடுத்ததை விட அதிகம் என்று பாரதிய ஜனதா கட்சி நண்பர்கள் சொல்றாங்க, அமைச்சர்கள் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க என்னென்னலாம் கொடுத்திருக்காங்க வரி பகிர்வுல அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்னால, சில மாதங்கள்னு கூட சொல்ல முடியாது, சில வாரங்களுக்கு முன்னால கூட நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லியிருந்தார். பாஜக அரசு ஆளும் மாநிலங்களுக்கு அல்லது கூட்டணி ஆளும் மாநிலங்களுக்கு நிதியை கூடுதலாக கொடுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு 31,039 கோடி கொடுத்திருந்தாங்க. பீகார்ல 17,403 கோடி கொடுத்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு மட்டுமே இவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ 1 7 8 1 4 கிட்டத்தட்ட 48 கோடி இந்த இரண்டு மாநிலங்களுக்கு மட்டுமே கொடுத்திருக்கிறாங்க. ஆனா தென் மாநிலங்கள் 4 மாநிலங்கள் சேர்ந்து, கேரளா, Tamilnadu, ஆந்திரா, கர்நாடகா 4 மாநிலங்கள் சேர்ந்தே கூட 27,036 கோடி தான் ஆகிறாங்க. அந்த ரெண்டு மாநிலங்களுக்கு மட்டும் 48 கோடி, இங்க இவங்க 4 மாநிலங்களுக்கு சேர்த்து 27,036 கோடி தான் கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அது, இந்த மாதிரி வரக்கூடிய பணத்திலிருந்து தான் மாநில அரசு செலவு செய்து கொண்டிருக்கிறது. மாநில அரசு ஒன்றிய அரசின் திட்டங்களுக்காகவும் நிதியை செலவு செய்துட்டு இருக்குது. பிரதமருடைய வீட்டு வசதி திட்டத்துக்காக அதுல ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளவு பெர்சன்டேஜ், 75, 25, 60, 40, 50, 50, 25, 75 அப்படின்னு ஒவ்வொரு பீரியடுக்கும் அது வந்து மாறிக்கொண்டே வருகிறது. ஒவ்வொரு இன்ஸ்டால்மெண்ட்டுக்கும் மாறுதா அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. அதுல Tamilnadu அரசு செலவழிச்சிட்டு இருக்கு. 26,000 கோடி சென்னை மெட்ரோவுக்காக செலவழிச்சது. அதுக்கப்புறம் வரக்கூடிய பணமும் கூட கடனாக அவங்க கொடுக்கறது தான். நம்ம டைரக்டா வெளிநாடுகள்ல வெளிநாட்டு வங்கிகள்ல வாங்க முடியாதுங்கிறதுனால it is routed through union government. But திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டுக்கு தான் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. பிரச்சனை இல்லை, அதுதான் நடைமுறை. ஆனா நாங்க வாங்கி கொடுத்தோம், நாங்க வாங்கி கொடுத்தோம்னு தொலைக்காட்சியில வந்து பேசக்கூடியவர்கள் பேசுகிறார்கள். அது கடன் என்பதை அவங்க சொல்ல மறுக்கிறாங்க. அது அவர்கள் கொடுக்கிறதாக சொல்றாங்க. அது திருப்பி செலுத்துவது தமிழ்நாடுங்கிறதையும் சொல்ல மறுக்கிறார்கள். இதுதான் அதுல பேச வேண்டிய விஷயம். இந்த மாதிரி எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து நிதி வரவில்லை என்றால் என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கவலையோடு தான் அந்த டாபிக்கை போட்டிருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு நிதி வரவில்லை என்றாலும் எங்களுடைய திட்டங்கள் தொடரும்னு இன்றைக்கு கூட ஒரு 1000 மருந்தகங்கள் குறைந்த விலைக்கு மக்களுடைய நலனுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. இது போல எல்லா திட்டங்களும் தொடரும் அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவங்க வந்து எப்படி அதையெல்லாம் சமாளிக்கிறதுங்கிறது தொடர்பாக அவங்க ஆய்வு செய்து முடிவுகளோடு இருக்கிறார்கள் என்பதும் ரொம்ப தெளிவாக இருக்கு. அதான் போதிய நிதி வராமல் இருந்த போதும் Tamilnadu இருப்பதை கொண்டு வளர்ச்சி பாதையில் செல்கிறதுன்னு தங்கம் தென்னரசு சொன்னதுதான். ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தார் இந்த வரியை. போதிய நிதி வராமல் இருந்த போதும் Tamilnadu இருப்பதை கொண்டு வளர்ச்சி பாதையில் செல்கிறது. நீங்க இதுக்கெல்லாம் திட்டத்துக்கெல்லாம் பணமே கொடுக்கலைன்னாலும் திட்டங்கள் தொடரும் அப்படின்னு இன்றைக்கு முதலமைச்சர் பேசியது ஒரு நம்பிக்கை அளிக்கிறது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் நம்பிக்கை அளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு உணர்வு வருது. அடுத்து ஒரு வீடியோல நாளைக்கு பார்க்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.